ஆறு வருஷமா என்னுடைய மகளுக்கு குழந்தை இல்லை, அம்மா நீ இந்த புது சுரூபத்தை வைக்கிற நேரம் எனக்கு தயவுசெய்து உதவி செய்யணும், குழந்தை பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க நாலு நாள் பொறுத்து போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிருது அன்னைக்கு.
கிரேட்.
அதான் ஃபர்ஸ்ட் புதுமை இங்கே நடந்தது ஆக்சுவலாக.
பாரு, இந்த கெபி கட்டியிருக்கீங்க இல்லையா, இது வந்து நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. நிறைய மக்கள் தேடி வராங்க. உண்மையாலே நிறைய பேர் இந்த காலத்துல வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறப்ப நம்ம மாதா தான் உங்களுக்கு தராங்க. சோ இந்த மாதிரி ஒண்ணு வச்சது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நிறைய மக்கள் வந்து பயனடைறாங்க. சோ இது வந்து கட்டினதுக்கான நோக்கம் இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் தோணிருக்கும் இல்லையா வெளிப்பாடு, அந்த மாதிரி எ- எதுக்காக ஃபாதர்?
நான் யோசிச்சேன், இன்றைக்கு நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இந்த இடத்துக்கு அந்த நேரத்தையும் வந்து நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபம் செய்யறாங்க. ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய வியாபாரமே இன்னைக்கு நடக்குது. மக்கள், ஏழை மக்கள் எல்லாம் லட்சக்கணக்காக செலவு பண்ணி இதெல்லாம் செய்ய முடியாது. கடவுளை மிஞ்சின சக்தி கிடையாது இதெல்லாம். ரெண்டாவது, மாதாவுக்கு தான் ஒரு பெண்ணினுடைய தேவை, அழுகை, கண்ணீர், குழந்தை பாக்கியம் இல்லாதனுடைய சூழ்நிலை புரியும். எத்தனையோ மலடிகள் பைபிள்ல வந்து வயதான காலத்துல குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்து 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 கடைசியா நான் இந்த சுரூபம் வாங்கும்போது கூட எனக்கு அந்த ஐடியா கிடையாது. சுரூபம் வந்து எல்லாம் செட் ஆகி ரொம்ப நாளா இருந்தது. கடைசி என்ன பேர் வைக்கிறது, என்ன பேர் வைக்கிறது, நான் நினைக்கிறேன் மாதாவே அந்த பேர் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெறும் ஆரோக்கியமா தான் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். இது குழந்தை வரம் தரும் ஆரோக்கிய மாதா அப்படின்னு கொஞ்சம் சிறப்பா அப்படி வச்சாக்கா இன்னும் அட்ராக்டிவா இருக்கும், மக்களுக்கு இன்னும் நேரா போய் மெசேஜ் சேரும் அப்படின்ற எண்ணத்துல தான் நான் இது வச்சது.
Okay, super.
So அந்த சைடில் அந்தோனியார், இந்த சைடில் மாதா. இது எல்லா கோயிலும் இருக்காது இந்த மாதிரி.
ஆமா ஃபாதர்.
ஸோ இங்கே வர்றவங்களுக்கு ரெண்டு இடத்துலையும் ப்ரே பண்றதுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி முன்னால போட்டிருக்கிற அங்கே போட்டிருக்கிற அந்த பேனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிளில் பல வருஷங்கள் பொறுத்து குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்ததை பற்றி போட்டிருக்கு. அது படிக்கும்போது ஜனங்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை ஜாஸ்தியாகும். அதே மாதிரி இந்த இந்த சுரூபம் வச்ச நைட்டு ரெண்டு மணிக்கு வச்சோம் இந்த சுரூபம், ஜனவரி டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு. அப்போ ஒரு அம்மா வந்து வேண்டிக்கிறாங்க, ஆறு வருஷமா என்னுடைய மகளுக்கு குழந்தை இல்லை, அம்மா நீ இந்த புது சுரூபத்தை வைக்கிற நேரம் எனக்கு தயவுசெய்து உதவி செய்யணும், குழந்தை பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க நாலு நாள் பொறுத்து போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிருது அன்னைக்கு.
கிரேட்.
அதான் ஃபர்ஸ்ட் புதுமை இங்கே நடந்தது ஆக்சுவலாக.
ஓ சூப்பர்.
ஸோ அது மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் அது பிறகு ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நான் இப்போ நிறைய ஜனங்க வர்றது பார்க்குறேன்.
ஆமா ஃபாதர்.
ரெண்டாவது இந்த தொட்டில் இதெல்லாம் மக்களுக்கு நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கிற பழக்க வழக்கங்கள்.
ம். ம். ஆமா ஃபாதர்.
இந்த மாதா சுரூபம் ரொம்ப அழகான சுரூபம், அது பார்க்கும்போதே ரொம்ப தத்துரூபமாக இருக்கும்.
ஆமா ஃபாதர்.
அந்த ஒரு ஐடியா தான்.
Okay father.